இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
திருவள்ளூர் தனி தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் தேமுதிக வேட்பாளர் நல்லதம்பி போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதா நேற்று முன்தினம் மாதவரத்திற்கு பிரச்சாரம் செய்ய வந்தார். பிரேமலதாவை வரவேற்பதற்காக அதிமுக மாவட்ட செயலர்கள் மாதவரம் மூர்த்தி, சிறுணியம் பலராமன் ஆகியோர் தடபுடல் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கூட்டத்தில் பங்கேற்க 2000 பேர், பூக்கள், கட்சிக் கொடி, தோரணம் என நடந்த ஏற்பாடுகளை பார்த்து திமுகவினரை மிரண்டு போயினர். தேமுதிக மற்றும் கூட்டணி கட்சியினருக்கு பிரமிப்பு ஏற்படுத்தும் வகையில் பிரேமலதாவின் பிரச்சாரம் இருக்க வேண்டும் என சொல்லியே ஏற்பாடு செய்துள்ளனர். இதற்காக அதிமுகவின் இரு மாவட்ட செயலர்களுக்கும் தலா 8 லட்சம் ரூபாய் என தேமுதிக சார்பில் பணம் வழங்கப்பட்டுள்ளதாக தேமுதிகவினர் கூறினர். அதனாலேயே இவ்வளவு பெரிய ஏற்பாடு செய்ததாகவும் அக்கட்சி நிர்வாகிகள் கூறினர்.